சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில சோதனைகள் நிரந்தரமாக அமைந்துவிடும் இந்த மாதிரியான நிரந்தர சோதனைகளை பொறுத்த வரைக்கும் இதற்கு பல இலக்குகளை பல காரணங்களை குறவானும் சுண்ணாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது சொல்கிறது நிரந்தர சோதனை ஏன் அமைகிறது சில மனிதர்களுக்கு அல்லாஹு நிரந்தர சோதனைகளை அமைத்து விடுகிறான் ஏன் அந்த நிரந்தர சோதனை என்று நாம் நினைத்து விடக்கூடாது வெறும் நோய் மாத்திரம் அல்ல அல்லது ஒரு பொருளாதார கஷ்டம் மாத்திரம் அல்ல சில குடும்ப உறவுகள் கூட நிரந்தர சோதனையாக என்ன செய்துவிடும் ஒரு கணவனுக்கு மனைவி சில பொழுது அவனால் தவிர்க்கவும் முடியாமல் வாழவும் முடியாமல் அமையக்கூடிய ஒரு சோதனையாக என்ன செய்துவிடும் அமைந்து விடும் சில கணவன்மார் சில மனைவிமார்களுக்கு நிரந்தர சோதனையாக என்ன செய்து விடுவார்கள் அமைந்து விடுவார்கள் சிரமமாக அமைந்து விடுவார்கள் ஆனால் தவிர்க்கவும் முடியாது வாழவும் முடியாது என்கின்ற நிலை என்ன செய்யும் அவர்களிடத்திலே இருக்கும் இந்த மாதிரி சோதனைகள் ஏன் ஏற்படுத்தப்படுகிறது அப்படி என்பதற்கு மார்க்கம் பல ரீதியான காரணங்களை என்ன செய்கின்றன சொல்லுகின்றன அந்த என்ன அதை எப்படி கையாள்வது என்பது இரண்டாவது முதலாவது ஒரு மூவினுக்கு அது ஏன் ஏற்படுத்தப்படுகிறது ஏன் ஏற்படுத்துகிறான் அன்புள்ள சகோதரர்களே அல்லாவை பொறுத்தவரைக்கும் நாம் விளங்கி வைத்த ஒரு விஷயம் நீதியாளர் எந்த கூலியை கொடுப்பதாக இருந்தாலும் அதற்குரிய முயற்சியும் அதற்குரிய தாராளத்தையும் அதற்குரிய நேரத்தையும் அல்லாஹு தாலா பார்த்து தான் என்ன செய்கிறார் அளக்கிறார் அல்லாஹ் அந்த நீதியை ஏற்படுத்துவதற்காக சில மனிதர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சோதனைகளை கொடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்ன ரஜுல ல யகூனு லஹு இன்தல்லாஹி மன்சில ஒரு மனிதருக்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கும் சொர்க்கத்தில் அவனது வாழ்க்கை முறையை வைத்து அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை என்ன செய்வான் கொடுப்பான் அவனது வாழ்க்கை முறை சிறப்பாக இருக்கிறது அதனால் ஒரு அந்தஸ்து அல்லாஹ் தஆலா வைத்து விடுவான் ஆனால் ஃபமா யப்லுகு ஃபமா யுபல்லிகுஹு அமலுஹு இயஹா அவனது அமலை அவனது செய்யக்கூடிய அமல் அந்த இடத்தை அடைய முடியாத நிலையில் இருக்கும் அவனது செயல்பாடு அவனது அன்றாட வணக்க காரியங்கள் அந்த அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு போற லெவலுக்கு என்ன அவன்கிட்ட செயல்பாடுகள் இல்லை ஆனால் அவன் அதுக்கு தகுதியுடைய மனிதன் வேறொரு காரணமாக வேறொரு அகலாக்கால வேறொரு பண்பாட்டால அல்லது பாவங்கள் குறைவால அதற்கு தகுதியான மனிதன் அவன் அவனுக்கு அந்த அந்தஸ்தை வைத்திருப்பான் அவனது செயல்பாடு அந்த இடத்துக்கு போற மாதிரி என்ன அமல்களாக இருக்காது அதாவது அல்லாஹு தாலா அவன் வெறுக்க கூடிய ஒரு விஷயத்தை சோதித்து கொண்டே இருப்பான் அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும் அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும் அவன் வெறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை கொண்டு அவனை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான் பலா எசாஹூ எபுத் அலி பிமா எக்ரஹ் அவன் வெறுக்கக்கூடிய ஒரு சோதனை அல்லாஹால அவனுக்கு தொடர்ந்து கொடுப்பான் எதற்காக என்று சொன்னால் அந்த சோதனையின் ஊடாகவாவது அவன் என்ன செய்யும் ஏனால் நன்மை நம்ம தேடி பெறுவது சோதனை நம்மளை நாடி வருவது நன்மை என்பது நம்ம தேடி பெறக்கூடிய ஒரு விஷயம் சோதனை நம்மகிட்டயே இருக்கும் அதனால அதுல இருந்து வெளியே போகலாம் இருக்கும் அவன் அதுல செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன பொறுமை அதுல பொறுத்துக் கொள்றது அல்லாட்ட கூலி எதிர்பார்க்கிறது அதுல அங்கலாய்க்காமல் இருப்பது முறைப்படாமல் இருப்பது இப்படி இருப்பதன் ஊடாக அந்த வெறுக்கக்கூடிய சோதனையின் ஊடாக அல்லா என்ன செய்யறான்டா அவனது பொறுமையின் காரணமாக அவனோட பிரார்த்தனையின் காரணமாக இறைவன் மீது அவன் ஆசை வைப்பதன் காரணமாக அந்த சோதனை அவன் முறையாக கையாள்வதன் காரணமாக அந்த அமல அல்லாஹு என்ன செஞ்சிருவான் அவருக்கு கொண்டு போய் அந்த இடத்தை அல்லாஹுத்தாலா அவருக்கு சேர்த்து விடுவான் ரசூல்ல சொல்றான் அப்போ ஒரு தொடர் சோதனைக்கான காரணத்தை ரசூல்ல விளங்கப்படுத்துறாங்க அந்த மாதிரி அந்த மனிதன் சோதிக்கப்படுற நேரத்தில் அந்த இடம் அவனுக்கு கிடைத்து விடுகிற என்ன காரணம் அப்படி என்று சொன்னால் அல்லாஹு ஜமீலா அழகான பொறுமையாக பொறுப்பீராக அப்படின்னு சொல்லி இந்த அழகான என்று வரக்கூடிய இந்த பொறுமை போன்ற வர்ணனை எல்லாமே சபருன் பிலா சக்வா அதாவது முறைப்பாடற்ற பொறுமை முறைப்பாடு அற்ற பொறுமை இன்னொருவற்ற போய் இப்படி நடக்குது இப்படி நடக்குது என்ன செய்ய என்னால எதுவும் முடியல இருந்தாலும் பொறுத்துட்டிக்கிறேன் என்று முறைப்பாடுகள் செய்யாமல் அது வாழ்க்கையில ஒரு அங்கமாக ஏற்றுக்கொண்டு அப்படித்தான் நான் வாழ்கிறேன் சில மனிதர்களை நாம பார்ப்போம் நமக்கு நமக்கு கிடைத்த சந்தோஷங்கள் மகிழ்ச்சியில் அரைவாசி கூட அவருக்கு கிடைச்சிருக்காது பெரும் சோதனைக்குள்ள இருக்கக்கூடியவராக நம்ம பார்ப்போம் ஆனா அவருடைய முகத்தில் உள்ள மகிழ்ச்சியும் அவர் அதை அங்கீகரித்து கொண்ட முறையும் அவர் அதை ஏற்றுக்கொண்ட முறையும் எடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா என்கின்ற அளவில் அவர் அதை என்ன செய்திருப்பார் அங்கீகரிப்பார் அதுக்கு பேர் அற்ற பொறுமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே யாக்கூப் அலை இஸ்லாம் தன் குழந்தை யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் காணாமல் போனதின் காரணமாக அழுது கொண்டே இருக்கிறார் பல வருடங்கள் தசாப்தங்கள் என்ன செய்கிறார் அழுது குருடராக மாறுகிறார் அப்ப அந்த நேரத்துல அந்த பிள்ளைகள் சொன்ன நேரத்தில் நீங்க இப்படியே யூசுஃபை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர் அழிந்து போகின்ற வரைக்கும் இப்படித்தான் என்ன செய்வீங்க இருப்பீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா என்னமா இல்லாம் எனது வேதனையும் எனது உள்ள கிடக்கைகளையும் நான் அல்லாஹுவிடமே என்ன செய்கிறேன் நான் முறைப்படுகிறேன் அதாவது உங்கள்ட்ட நான் என்ன செய்யல நான் முறைப்படவில்லை தான் அவர் ஆரம்பத்தில் என்ன சொல்றார் ஜமீன் முஸ்தான் அதாவது பொறுமையே என்னது முஸ்தான் அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன் நீங்கள் வர்ணிப்பதை வர்ணிப்பதற்கு போதுமானவன் என்ற வார்த்தை என்ன செய்கிறார் சொல்கிறார் எனவே அன்புள்ள சகோதரர்களை மூன்றாவது கட்டமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு ஒரு சோதனை ஒன்றை அல்லாஹூ தாலா நிரந்தரமாக ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னார் அதை நம்ம அடையாளம் கண்டனும் அதை நம்ம என்ன செஞ்சிடணும் நான் ஒரு இந்த நிரந்தர சோதனையில இருந்து கொண்டிருக்கிறேன் எனக்கு இது ஒரு சோதனை தான் எனக்கு கஷ்டத்துல விளங்கிடும் நான் இது ஒரு பெரிய ஒரு நாம் ஒரு அங்கவீனமாக இருக்கலாம் நான் ஒரு பேச முடியாதவனாக இருக்கலாம் எனக்கு பல கஷ்டங்கள் என்ன செய்யலாம் இதுல இருக்கலாம் பொருளாதார ரீதியாக நான் எதை தொட்டாலும் நஷ்டப்படுகின்ற அமைப்பிலேயே அல்லாஹாலாம் வைத்திருக்கலாம் இப்படி போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுட்டமன்றா அங்கலாய்ப்பதை விட அதிலிருந்து நம்ம அல்லாட்ட துவா கேட்கலாம் அதே நேரம் அங்கலாய்ப்பதை விட அதை ஒரு பொறுமையாக அல்லா எனக்கு வழங்குவ அந்தஸ்தை வழங்குவதற்கான சந்தர்ப்பம் என்ன வழங்கினீங்களே அது ஒரு மிகப்பெரிய ஆர்வம் சுபகாரணம் ஒரு உதாரணத்தை மூசால இஸ்லாம் மூசா அலைஸ்லாத்தை அல்லாஹ் உத்தால நபியாக என்ன செய்கிறான் தேர்ந்தெடுக்கிறான் அந்த மூசா அல இஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் மூசா அலஸ்னு அல்லாஹ்ட்ட கேட்ட பிரார்த்தனை என்ன என்னோடு ஹாருணை துணையாக என்ன செய்யா அல்லாஹ் அனுப்பு உ அஃப்சஹுமினி லிசானு என்னை விட அவர் தெளிவாக பேசுவார் என்னை விட அவர் தெளிவாக பேசுவார் அவர் சொல்கிற மூசா அலஸ்லாம் இன்னொரு குரான் வசனம் பார்க்குறோம் வல எந்த லுக்கு லிஷா நாக்கு என்ன செய்யாது சரியாக பேச வராது அதனால ஹாரூனை என்னோடு என்ன அனுப்பி விடியா அல்லா இப்போ அல்லாஹு தாலா ஒரு நபியை செலக்ட் பண்றான் பிரச்சாரத்துக்கு அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கிறான் அவருக்கு ஒழுங்கா பேச்சு வராது பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர் என்று அர்த்தம் இல்லை பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர் என்று அர்த்தம் அல்ல அல்லாஹு மூசா அலி நபியாக அந்த தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் அவர் பேசக்கூடியவர் அல்ல தெளிவாக சொல்லக்கூடியவர் அல்ல தெளிவாக மற்றவர்களோடு வாதிக்கக்கூடியவர் அல்ல அப்ப மூசா அலி கேட்ட பிரார்த்தனை எப்படின்னா யா அல்லாஹ்

அவர் அடுத்த தரப்பு விளங்கக்கூடிய அமைப்பில் எனது நாக்கில் இருந்து முடிச்சு என்ன செய்து விடு அவிழ்த்து விடு என்று கேட்டார் துணையாக எனக்கு என்ன ஹாரூனை அனுப்பு என்று கேட்டார்கள் இந்த இடத்துல மூசா அலி இஸ்லாம் நபியாக இருக்கிறேன் ஒரு பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட போகிறேன் உலகத்திலேயே மிகப்பெரிய அநியாய காரணம் எதிர்கொள்ள போகிறேன் என்கின்ற நேரத்தில் இதை நினைத்து அவர் என்ன செய்யவில்லை சங்கடப்படவில்லை தனக்கு துணையாக இன்னொருவர் வேண்டுமென்று நினைத்தாரே தவிர சங்கடப்படவில்லை என்பதை பார்க்கிறோம் ஒரு நபியால் இதை அங்கீகரிக்க முடியும் அல்லாவிடத்தில் அவர் நினைத்திருந்தால் ஹார் என்னோட அனுப்பு என்று சொல்லாமல் என்ன செய்திருக்கலாம் முழுமையாக அந்த வசாகத்தை அந்த தெளிவை எனக்கு தாண்டி என்ன செய்திருக்கலாம் பிரார்த்தித்திருக்கலாம் பிரார்த்திக்கவில்லை அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை ஒரு நம்ம நம்ம சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை நிரந்தர சில சோதனைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமின் மனிதனுக்கு இப்படி அமைத்து விடுகின்ற பொழுது மனிதன் அதை பொறுமைசாலியாக இருந்து மற்றவர்களிடத்தில் முறைப்படாத அமைப்பில் அதை கையாள்வதில் மிக முக்கியமாக இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே ஐயுபலை இஸ்லாம் நம்ம வரலாற்றில் எவ்வளவோ படிக்கிறோம் அவருக்கு ஏற்பட்ட ஒரு நோய் நமக்கு ஏற்படுவதை விட்டு அது ஒரு நாள் ரெண்டு நாள் நிலைப்பதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம் எல்லாம் பகைத்து இறுதியாக மனைவி மாத்திரம் இருந்து மனைவி கூட சஞ்சலப்படக்கூடிய இடத்த அளவுக்கு அவருடைய நோய் என்ன செஞ்சிட்டு பல வருடங்களாக அவரிடத்தில் இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஐயூப் அலை இஸ்லாம் குரான்ல நீங்க பார்க்கலாம் அவர்கள் கேட்ட நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் அவர்கள் பல நாட்களாக நீண்ட நாட்களாக கேட்டார்கள் என்று நாம் என்ன செய்து விடக்கூடாது எல்லா விஷயங்களையும் புரிந்துவிடக் கூடாது சில பிரார்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பொறுமையாக இருந்து இறுதியில் இறுதியில் கேட்டவைகள் சில பிரா ஐயப் அலி இஸ்லாத்துடைய பிரார்த்தனை எல்லாம் மிக நீண்ட காலம் பொறுமையாக இருந்து இறுதியாக கேட்டதுதான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தவைகள் அல்ல அவர் பொறுமையாக இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மனிதனால் என்ன அதை தாங்க முடியாத ஒரு இடத்துக்கு ஆற நேரத்தில் அவர் பிரார்த்தனையாக என்ன செய்கிறார் கேட்டு விடுகிறார் அல்லாஹ் உடனே என்ன செய்கிறார் அதை கபூல் செய்கிறான் வயதாகும் வரைக்கும் தன் குழந்தை பத்தி என்ன செய்யல அவர் பிரார்த்தனை செய்யவில்லை வயதாகிய பின்னால் குழந்தை வேண்டும் என்கின்ற உணர்வுக்கு அவர் என்ன செய்கிறார் தள்ளப்படுகிறார் அப்ப பிரார்த்தனை செய்கிறார் என்ன செய்கிறான் கொடுக்கிறான் இந்த மாதிரியான அம்சங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம படிப்பினை பெற வேண்டும் அல்லாஹ் அவனது சுண்ணத்தை அவனது நிர்வாகத்தை எண்ணில் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் எனக்கு என்ன அருள் செய்து கொண்டிருக்கிறான் நிறைய பேர் அல்லாஹ் எனக்கு என்ன மரியாதை தந்து தந்திருக்கிறான் என்ற சிந்தனையிலே இல்லாமல் இருக்கிறோம் நினைத்த மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய வார்த்தையை என்ன செஞ்சிருவோம் பேசிடுவோம் அல்லாவுடைய வார்த்தை உண்மையிலே அல்லாஹூத்தால உங்கள் வார்த்தையை மதிக்கிறான் உங்கள் வார்த்தைக்கு கண்ணியம் தருகிறான் உங்கள் வார்த்தையை அல்லாஹூத்தால கபூட் செய்கிறான் புரிஞ்சிருந்தோம்னா அல்லாஹ் என்ற வார்த்தையை நம்ம அதாவது சகத் மேனிக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம் எல்லா பிரச்சனைகளும் யூஸ் பண்ண மாட்டோம் காரணம் அல்லாஹ் என்னை மதிக்கிறான் நான் சொன்ன அல்லா உத்தாலா என்ன செஞ்சிருவா கபூட் செஞ்சிருவானோ என்கின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு விளக்கமும் அறிவும் உச்சமும் இருந்தால் அல்லாவை நம்ம என்ன செய்வோம் கண்ணியமான முறையில் கையாள்வோம் ஏனென்றால் சில மனிதர்கள் இருக்கிறார்கள் ரசூல் சொல்றாங்க என்ன லவ் அக்சம் அல்லாஹில் அபர் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்படி நடந்தே தீரும் என்று அவர் சத்தியம் பண்ணினா அல்லாஹ் என்ன செஞ்சிருவாங்க சத்தியத்தை நிறைவேற்றுகின்ற அமைப்பில் அதை கபூல் செய்து விடுவான் அப்போ ஒரு நல்ல ஒரு மனிதர் பிரார்த்திக்கின்ற பொழுது யோசிப்பார் இந்த சோதனையை மற்றவர்களிடத்தில் முறைப்படுகின்ற பொழுது யோசிப்பார் ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது அதை யோசிப்பார் இந்த மனோநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும் வர வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற நிலை இல்லாது விட்டால் இந்த மாதிரியான அதாவது நிரந்தர சோதனைகளை எப்படியெல்லாம் இது ஏற்படும் இவைகளை எப்படியெல்லாம் நாம் தள்ளி போக வேண்டும் என்கின்ற நிலை மாத்திரம் நம்மிடத்தில இல்லாது விட்டால் வாழ்க்கையில் நமக்கு அமைந்த அந்த சோதனையே சில பொழுது நமக்கு நரகத்துக்கு என்ன செய்துவிடும் காரணமாக அமைந்துவிடும் அல்லாஹூ தாலா நமக்கு அந்தஸ்துக்காக அதை தந்திருப்பான் நம்ம அதுல பொறுமை காத்து சொர்க்கம் போவதற்காக நம்ம அதை புறக்கணிக்கிற நேரத்தில் அதை வேண்டாம் என்று சொல்கிற நேரத்தில் வந்து நம்ம நேரத்தில் வெளியே வரணும் என்று நினைக்கிற நேரத்தில் அல்லது அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற நேரத்தில் அல்லாஹூ ரபுலாலுக்கு ஒரு வினாடி போதுமானது அதை உங்களை விட்டு நீக்கி விடுவதற்கு அதுக்கு பின்னால நீங்க இதுவரைக்கும் கஷ்டப்படாத ஒரு நிலைக்கு அல்லாஹாலா உங்களை மாற்றி விடுவோம் அது போல மாற்றி விடுவான் அவ்வளவு பெரிய சந்தோஷங்களை எல்லாம் என்ன செய்து விடுவார் தந்து விடுவார் ஆனா நம்ம சோதனை போனமே என்று சந்தோஷத்தில் இருப்போம் அல்லாஹ் போல அவனுடைய அருள் போனது என்ற விளக்கத்தில் நம்ம என்ன செய்ய மாட்டோம் இருக்க மாட்டோம் அல்லாவுடைய அருள் தான் என்னை விட்டு என்ன செய்தது போனது என்ற விளக்கத்தில் நாம் இருக்க மாட்டோம் எனவே அன்புள்ள சகோதரிகளே இது மிக முக்கியமான ஒரு பகுதி அடிப்படை இதுல தொடர்பான விஷயங்கள் என்று நிறையவே உண்டு சம்பவங்கள் அன்று நம்ம அதான் மிக முத்தாய்ப்பாக சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில யார் யாருக்கெல்லாம் நிரந்தரமான கஷ்டங்கள் என்று அமைந்து விட்டதோ இது நீங்குமா என்ற கேள்வியோடு அமைந்து விட்டதோ அவைகளெல்லாம் சில பொழுது எம்மை அல்லாஹூத்தாலா மன்னிப்பதற்காகவும் அவனது அந்தஸ்தை கொண்டு வந்து எங்களுக்கு சேர்ப்பதற்காகவும் அல்லாஹ் வழங்கிய மிக முக்கியமான ஒரு அருளாக என்ன செய்யலாம் இருக்கலாம் அதில் பொறுமை காப்பதும் முறைப்படாமல் இருப்பதும் அதை கண்ணியமாக அங்கீகரித்துக் கொள்வதும் அல்லாஹு ரபுல்லாலமீன் எங்களுக்கு தரஜாக்களை உயர்த்துவதற்கு காரணமாக அமையும் என்ற புரிதல் உள்ள வாழ்க்கை அல்லாஹு ரபுல்லாலமே எம் அனைவருக்கும் தந்தருள் பாடிப்பானாக